தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். பறவையில பீனிக்ஸ் என்ற ஒரு பறவை இனம் உண்டு. அந்த பறவைக்கு பால் என்பது மிக பிடித்த ஒரு உணவாகும். அந்த பறவைக்கு பால் வைக்கிற பொழுது அந்த பாலிலே எவ்வளவு தண்ணீர் இருந்தாலும் கூட அந்த பீனிக்ஸ் பறவை அந்த பாலை மட்டும் குடிக்குமா. பால் சிறிதளவு, தண்ணீர் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த சரியான பாலை மட்டும் குடிக்கும். அந்த பாலை மட்டும் உறிஞ்சக்கூடிய அந்த ஒரு தன்மை அந்த பீனிக்ஸ் பறவைக்கு உண்டு. அப்ப அந்த பறவைக்கு அவ்வளவு பெரிய ஒரு தன்மை இருந்தால் அந்த பறவையை படைத்த, நம்மை படைத்த கடவுள் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர், அவர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். இந்த உலகத்தை வார்த்தையினால உண்டாக்கினவர், வார்த்தையினால் படைத்தவர். தண்ணீரையும் நிலத்தையும் பிரிக்க சொல்ற பிரிகிறது, பகலையால பிரிய சொல்ற, இரவையால சிறிய சொல்ல சொல்லி சொல்ல எல்லாமே பிரிகிறது. அப்ப அவருடைய வார்த்தைக்கு அவ்வளவு பயங்கரமான வல்லமை இருக்கிறது. அதான் கடவுளுடைய வார்த்தை, the power of God. கடவுளுடைய வார்த்தையுடைய வல்லமை. இறைகின்ற கடலை பார்த்து எல்லா விஷயங்களும் பயப்படுறாங்க, பயத்துல இருக்கிறாங்க, மரண பயத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இயேசு ஆண்டவர் எரியாதே, சும்மா இரு, ஒரு வார்த்தை சொல்றாரு. அவருடைய வார்த்தைக்கு எல்லாமே கீழ்ப்படியுது. அந்த இறைந்து கொண்டிருந்த புயல் காற்றாயிருந்த சுனாமியை போல் இருந்த அந்த கடல் ஆனதாம் அமைதியானதாம். ஒரு பேய் பிடித்த மனிதனை பார்த்து இவனை விட்டு வெளியே போ என்று சொல்லி ஒரு வார்த்தை சொன்ன மாத்திரத்திலே அந்த மனிதனை பிடித்திருந்த பேய் என்ன ஆனதாம், அவனை விட்டு வெளியே போனது. அவருடைய ஒரு வார்த்தை வல்லமை உள்ளது, அவருடைய வார்த்தை மகத்துவம் உள்ளது, அவருடைய வார்த்தை நன்மை தீமை பிரிக்கிறது. இன்றைக்கு இந்த உபவாச நாட்கள் நாமும் கூட அந்த கடவுளுடைய வார்த்தையை நாம் தியானிக்கிற பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் படிக்கிற பொழுது, கடவுள் நமக்குள்ளாக இருக்கிற நன்மை தீமை எல்லாவற்றையும் பிரிக்கிறார். வார்த்தையின் வழியாக வார்த்தை கொண்டு செயலாற்றுகிறார், வார்த்தையின் மூலமாக செயல்படுகிறார். ஏனென்றால் வார்த்தையானவர் மாமிசமாக இந்த உலகத்துல வந்தவர், அவர்தான் இயேசு ஆண்டவர். அந்த இயேசு ஆண்டவர் நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார், தன்னுடைய உயிரை கொடுத்தார், தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார், மரணத்தை சந்தித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். அந்த வார்த்தையான கடவுள், வார்த்தையானவர் மாமிசமாக வந்த இயேசு ஆண்டவர். அவரை விசுவாசிக்கிற நாம் கூட அந்த வார்த்தையில நிலைத்திருக்க வேண்டும். இந்த உபவாச நாட்களுடைய வார்த்தையை நாம் தியானிக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை நாம் படிக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய வார்த்தையை நாம் படிக்கிற பொழுது நமக்குள்ளாக இருக்கிற பாவங்கள் பிரிக்கப்படுகிறது, நமக்குள்ளாக இருக்கிற அக்கிரமங்கள் விலக்கப்படுகிறது, நமக்குள்ளாக இருக்கிற கோபங்கள் நீக்கப்படுகிறது. கடவுளுடைய வார்த்தையின் வழியாக நம்மை பிரிக்கிறார். நமக்குள்ளாக இருக்கிற தீமை எல்லாவற்றையும் கடவுள் பிரிக்கிறார். அதான் அந்த இடத்துல வசனம் இப்படியாக சொல்கிறது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆவது வசனம் இப்படியாக சொல்கிறது.
கடவுளின் வார்த்தை ஜீவனும் சக்தியும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ளதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்குமட்டாக ஊடுருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் சிந்தனைகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானே, இந்த வார்த்தை பிரகாரமாக கடவுளுடைய வார்த்தை ஆவியையும் ஆத்மாவையும் பிரிக்கிறது. இருதயத்தின் சிந்தனைகளையும் யோசனைகளையும் அவ்வளவு வல்லமை இருக்கிறது கடவுளுடைய வார்த்தைக்கு. அந்த வார்த்தையை நாம் நிலைத்திருப்போம், அந்த வார்த்தையை நாம் தியானிப்போம். இந்த உலக வாழ்வை விட்டு, இந்த உலக ஆசைகள், சிற்றின்பங்கள், பேராசைகள் எல்லாவற்றையும் நாம் விட்டு கடவுளுடைய வார்த்தைகளை மட்டுமே நாம் நிலைத்திருப்போம். கடவுளுடைய வார்த்தை மட்டுமே நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியது. கடவுளுடைய வார்த்தையை நாம் தியானிப்போம், கடவுளுடைய வார்த்தையில நாம் நிலைத்திருப்போம். அப்படியாக அந்த உபவாச நாட்களில் நாம் தொடர்ந்து கடவுளுடைய வார்த்தையில நாம் நிலைத்திருக்க, கடவுளுடைய வார்த்தையை நாம் தியானிக்க, கடவுளுடைய வார்த்தை வழியாக நமக்குள்ளாக இருக்கிற தீமைகள் எல்லாம் அகன்று போய் நாம் நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக நாம் வாழ்வதற்கு தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமை மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான இந்த நேரத்துக்காக, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி படுக்கிறோம் சுவாமி. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இந்த பாடுகளின் நாட்களில் உம்முடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலை தியானிக்கின்ற இந்த வேளையிலே நீர்தாமே இந்த வார்த்தை வழியாக எங்களை சந்தித்தீர். அதற்காக நாங்கள் நன்றி படுக்கிறோம். வாழ்வு கொடுக்கிற, நன்மை தீமைகளை பிரித்தெடுக்கிற மகா வல்லமையுள்ள உம்முடைய வார்த்தையை நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் தியானிப்பதற்கு, உம்முடைய வார்த்தையில நாங்கள் நிலைத்திருப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இதோ படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முக்கியமாக பொது தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். வேலை செய்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை செய்கிறவர்களுக்கு வேலை செய்கிற பலத்தை, சக்தியை தாரும். போக்கிலும் வரத்தினுடைய கிருபை தங்கி இருக்கட்டும். நீர்தாமே எல்லாருடைய பலவீனங்களை மாற்றி போட பலத்தை, சுகத்தை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் பிறந்த நாள் திருநாளை கொண்டாடுகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தாமே ஆசீர்வதிக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய ஆண்டை நீர்தாமே நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி அருள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக தொடர்ந்து உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.